இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரியான நாலு chutney recipes தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலில் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் Cooking Doodle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் அஞ்சு பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டை நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கல்லுப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் வதக்கிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி தெளித்து மூடி போட்டு வேக வச்சுருங்க. இந்த சட்னி நம்ம அரைக்க போகிறது இல்லை, அப்படியே தான் சர்வ் பண்ண போகிறோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ கரண்டியால் லேசாக மசிச்சு விட்டுட்டு இந்த சட்னியை அப்படியே நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரியான தேங்காய் சட்னி தான். மிக்சர் ஜாரில் அரை கப் தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம்னா தேங்காய் சட்னி ரெடி.
ரெண்டு பச்சை மிளகாய்,
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூண்டு சட்னி. பேனில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதோடவே பத்து பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கிறேன்.
பூண்டு வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. சூடு ஆறினதும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு அரைச்சிட்டோம்னா நம்மளோட பூண்டு சட்னியும் ரெடி ஆகிடும். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது புதினா கொத்தமல்லி சட்னி. அதுக்கு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா லேசாக கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி
இஞ்சி சேர்த்துட்டு எண்ணெயில் லேசாக வதக்கிட்டு
ரெண்டு துண்டு தேங்காய், ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து ஒரு பத்து செகண்டுக்கு நல்லா வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு கைப்பிடி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து சூட்டுலையே நல்லா வதக்கி எடுத்துட்டு சூடு ஆறினதும் மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்மளோட க்ரீன் கலர் சட்னி ரெடி. இப்போ இந்த எல்லா சட்னியும் தாளிக்கிறதுக்கு பேனில் நாலு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி எல்லா சட்னி மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சுட சுட இட்லியோடு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த சட்னி ரெசிபீஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.